தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நாட்களுக்கு முன்பு விஜய் அவர்கள் நடத்தப் போகின்ற மாநாட்டிற்கு ராகுல் காந்தி வருகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி ஒன்று சமூக வலைதளங்களில் பரவிட்டு இருந்ததுங்க. அது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை வாய்ந்தது அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகம் சார்பாக சொல்லப்பட்டதுன்னா, அது இல்லைங்க, அது பொய்யான ஒரு செய்தி அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பரவலாக பேசப்பட்டதுங்க. ஆனால் காங்கிரசிடம் விஜய் அவர்கள் ஒரு வரவேற்பை எதிர்பார்த்து காத்திருந்திருக்கிறார் அப்படிங்கிறத இன்றைய தினமான சீமான் அவர்கள் வெளிப்படையாகவே வந்து சொல்லிட்டார்கள். இது வந்து பல பேருக்கு இருந்த ஒரு சந்தேகம் தான்.
அந்த.
அந்த போஸ்ட் வெளியானதுக்கு பிறகு தான் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் கூட வந்து நாங்கள் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில் கூட தனியாக நிற்க தான் போகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பார் இல்லையா, அந்த நேரம் தாங்க இது. இது வந்து சமூக வலைதளம் அதிகமாக பேசப்பட்ட ஒரு விஷயங்க. ஆனால் சீமான் அவர்கள் இதனால தான் வந்து அனைத்து தொகுதி தனித்து நிற்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாருங்க அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டார்கள். ஸோ இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் இது உறுதியுமே படுத்துறாருங்க. அதாவது இரண்டு மாதங்களுக்கு முன்பு நாங்கள் வந்து பேசினோம் அப்படிங்கிற மாதிரி இன்றைய தினம் வந்து ஃபெலிக்ஸ் அவர்கள் கேட்ட கேள்விக்கு ரெட் பிக் சேனலில் உட்காந்து பதில் சொல்லும் பொழுது இந்த பதில் கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் கொடுக்கப்பட்ட அந்த பதில்களில் பல கேள்விகள் எழுப்பப்பட்டது அந்த நேர்காணலில். அதில் இதுவுமே ஒரு கேள்வி எழுப்பப்பட்டதுங்க. ஸோ முழு காணொலி எல்லாரும் பார்த்துருக்க மாட்டீங்க, அதனால இந்த காணொலி துண்டு மட்டும் நான் வந்து பற்றி பேசிடுவோமே, எடுத்து போட்ட அப்படியே காப்பிரைட் இஷ்யூ வரும். ஸோ என்ன சொன்னார் அப்படிங்கிறது மட்டும் சொல்லிடுறேன். அதாவது வந்து இரண்டு மாதங்களுக்கு முன்பு பேசினோம் அப்படிங்கிற மாதிரியும், காங்கிரஸ் போன்ற கட்சிகள் தேசிய கட்சி நம்மோடு இருந்தால் பக்கபலமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்கள் எண்ணினார். அது அவருக்கு மேல் இருக்கின்ற அரசியல் பற்றிய சிந்தனைகள் கொடுத்துட்டு இருக்கேன் அவங்க பக்கத்தில் இருந்தவர்கள் சொன்ன ஒரு கருத்தை கூட இருந்திருக்கலாம். ஆனால் அது நமக்கு சரி வராது அப்படிங்கிற மாதிரி அன்றைக்கி பேசி முடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து திரைத்துறை சார்ந்த சில விடயங்கள் இருக்கிறதுனால அவருக்கு பேசுறது வாய்ப்பு கிடைக்கல. மீண்டும் ஒரு நாள் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த நிகழ்வின் போது நமக்கு என்ன தெளிவுபடுது அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் அதுலேயுமே சேர்த்து பதிவு பண்ணுறாருங்க. அதாவது வந்து ஸ்டெர்லைட் இஷ்யூவாக இருக்கட்டும், அணு உலை சார்ந்த இந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும், மீத்தேன் ஈத்தேன் விஷயமா இருக்கட்டும், அதே போல் இன்னும் எண்ணற்ற கச்சைத்தீவு போன்ற இஷ்யூவாக இருக்கட்டும், காவிரி இஷ்யூவாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து தொடங்கி வைத்தது காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சி தானே. இத்தனை இன்னல்களுக்கு தமிழர்கள் உள்ளாக்கப்பட்டு இருக்கிறோம் அப்படின்னா ஈழத்திலையும் கூட வந்து அனைத்து காரணமாக இங்கே காங்கிரஸ் கட்சி தான் இருக்குது. இப்படிப்பட்ட காங்கிரஸ் கட்சியோடு நான் எப்படி கூட்டணிக்கு வருவது, இது மட்டுமே போதாது, ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், என்ஐஏ இருக்கட்டும், இப்படி எல்லாத்தையுமே வந்து ஆரம்ப புள்ளி புள்ளியாக சொல்லி போட்டு விட்டது இந்த காங்கிரஸ் கட்சி தான். அப்படிப்பட்ட காங்கிரஸ் கட்சியோடு நமக்கு ஒட்டுமல்ல உறவு இல்லைங்க வர நாம இருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழலில் அந்த கட்சியோட கூட்டணிக்கு நம்ம வந்து ஒன்று சேர்ந்து பயணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சா அது எப்படி சரி வரும் அப்படிங்கிறனால நான் அன்னைக்கு அது வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி நான் சீமான் அவர்கள் இன்றைய தினம் கொடுத்த பேட்டியில் அவரே வந்து வெளிப்படையாக அந்த விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காருங்க. ஒருவேளை இனி வரும் காலங்களில் விஜய் போன்றவர்கள் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் நம்மோடு இருந்தால் நமக்கு ஒரு இடத்துல கூட பயணம் இருக்காது அப்படிங்கிறதெல்லாம் உணர்ந்து, ஏன்னா ஆல்ரெடி வந்து அன்றைய தினமே வந்து அதிக நபர்களுக்கு இன்க்ளூடும் தமிழக வெற்றி கழகத்தில் இருந்த சில புரிதல் ஏற்படுத்தி கொண்ட இரு ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவான நிலைப்பாடில் இருக்கின்ற எண்ணற்ற நபர்கள் விஜய் போன்றவர்களுடைய இந்த நிலைப்பாடை வந்து தவிர்த்து கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா தற்போது சூழல் பெரியாருக்கு மாலை போட்டு வந்திருக்கிறாரு. ஸோ இன்னுமே அவருடைய அரசியல் நிலைப்பாடுகள் வந்து சில தடுமாற்றங்களோடு இருந்துட்டு இருக்கிறாரு. இப்படிப்பட்ட சூழலில் அவருடைய கொள்கைகள் என்ன அப்படிங்கிறத இனி வரும் காலங்களில் ஒரு மாடு போட்டு சொன்னாதான் உண்டுங்க. இப்படிப்பட்ட சூழலில் நான் சீமான் போன்றவர்கள் மீண்டும் ஒரு சந்திப்பு ஏற்படும் பொழுது இதை பற்றி வந்து மீண்டுமே வந்து ஒரு விவாதம் அப்படின்னு நடத்த இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது வரைக்கும் காங்கிரஸ் ஒரு கூட்டணி அப்படின்னா நாங்கள் அவங்க கூட இருக்க மாட்டோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டு வந்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது மக்களே. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.